அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஆர்பி கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் தேர்வுக்கான வழக்கு முடிவுக்கு வந்திருக்கு. அந்த குளறுபடி நடந்த சென்டரில் ஆராயறதுக்காக ஒரு ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி தலைமையிலான குழு வந்து அமைச்சிருக்காங்க. பிப்ரவரி மந்த் வந்து அந்த கமிட்டி வந்து அவங்களுடைய அறிக்கையை வந்து சப்மிட் பண்ணுவாங்க. மற்றவர்களுக்கு பணி நியமனம் செய்யலாம் அப்படிங்கிறது தடையை வந்து நீக்கிட்டாங்க. இனிமேல் எதுவும் எந்த விதமான தடையும் கிடையாது. இப்போ அவங்க எதிர்பார்க்குறது பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து போஸ்டிங் கொடுக்கணும். ஏன்னா அவங்க கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக பாஸ் பண்ணி ப்ரைவேட் வேலைக்கு கூட போக முடியாத சூழ்நிலை தான் இருந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்களுடைய நிலைமை வந்து எனக்கு தெரியும், நானும் கண்கூடாக பார்த்துருக்கேன். விரைந்து வந்து அவங்களுக்கு வந்து போஸ்டிங் போடணும். அதே போல் கெமிஸ்ட்ரிக்கு பார்த்திங்கன்னா வழக்கு ரொம்ப அவங்களுமே அப்படி தான். அவங்க கூட மற்ற மேஜர்லாம் பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதமே ஜாயின் பண்ணிட்டாங்க. அவங்களே இன்னுமே கெமிஸ்ட்ரி மேஜருமே இன்னும் சேர முடியாத நிலைமையில தான் இருக்காங்க. அதுக்கும் வழக்கு காரணமாக இருந்தது. அந்த வழக்கும் வந்து முடிவுக்கு வந்திருக்குது. பட் இருந்தும் அவங்க 2 வாரத்தில் பணி நியமனம் கொடுக்குன்னு சொல்லியுமே இன்னும் அரசாங்கம் வந்து அதில் ஒரு முனைப்பு காட்டல. நிச்சயம் அடுத்தது வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அடுத்த கட்டத்தில் அவங்க அதுதான் போகலான்ட்டு இருக்காங்க. பட் ஆனால் அதுக்கு போக வேணாங்கிற மாதிரி தான் ஒரு கிடச்சிருக்கு. நிச்சயம் விரைந்து வந்து அதற்கான அறிவிப்பு வந்து அரசாங்கம், அதாவது பள்ளிக்கல்வித்துறை வந்து விரைந்து டிஆர்பி போர்டு மூலயமா வெளியிடுவாங்கங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. நிச்சயம் டிஆர்பி கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் மற்றும் டிஆர்பி கெமிஸ்ட்ரி 2 மேஜருக்குமே விரைந்து பணி நியமனம் வந்து கொடுக்க சொல்லி நான் என்னுடைய சார்பாக வந்து தனிப்பட்ட முறையில் எனக்கு அதான் விருப்பம். ஏன்னா அவங்களுடைய நிலைமையில இருந்து பார்த்தா தான் தெரியும். மற்றவங்கெல்லாம் வேலைக்கு போயிட்டு இவங்களும் அதே வருஷத்தில் பாஸ் பண்ணி இன்னும் போகாத காத்துட்ருக்காங்க. தயவுசெய்து விரைந்து டிஆர்பி போர்டு வந்து அதற்கான கவுன்சிலிங் தேதியை வந்து உடனடியாக இன்னும் ஒரு வாரத்துக்குள் மேக்சிமம் அடுத்த வாரத்தில் அது நிச்சயம் அவங்களுக்கு பணி நியமன கலந்தாய்வு நடத்தி விரைந்து பணி நியமன ஆணை வழங்க வேண்டும். நிச்சயம் வழங்குவாங்கங்கிறது தான் இப்போதைக்கு எல்லாரோட எதிர்பார்ப்பு. நிச்சயம் உங்களுக்கு டிசம்பர் 31க்குள்ளே போஸ்டிங் போடுவதற்கான வாய்ப்புகள் வந்து மிக மிக அதிகமாக இருக்குது. நிச்சயம் கோரிக்கையும் எல்லாரும் தொடர்ந்து வச்சுருக்காங்க. நம்மளும் ஆசைப்படுறோம். நிச்சயம் உங்களுக்கு கெமிஸ்ட்ரி மேஜர், கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் 2 பேருக்குமே ஒரு விடிவு காலம் விரைவில் வரணும். அதுவும் இன்னும் ஒரு குறைவான நாட்களுக்குள் நிச்சயம் உங்களுக்கு வந்து பணி நியமனம் ஆணை கிடைக்க என்னுடைய சார்பாக நான் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் இந்த லிஸ்ட்டில் தேர்வாகி இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நீங்கள் முதன்முறையாக ஒரு உங்களுடைய கனவு வந்து நனவாகக்கூடிய அந்த நாள் வந்து விரைவில் வரப்போகுது. ஒரு அரசு பள்ளி முதுகலை ஆசிரியராக வரப்போகிறீங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே நீங்கள் நல்லபடியாக ஆரோக்கியத்துடனும் நல்ல முறையில் பணியாற்றி ரிசல்ட் வந்து நல்லபடியாக கொடுத்து உங்களுடைய திறமையை வந்து ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களை எல்லாத்தையும் ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.